சிற்றம்பலம். திருத்தொண்டத்தொகை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளியது. ஏழாம் திருமுறை, பண் கொல்லிக்கவ்வானம், ராகம் நவரோஸ், தாளம் ஜம்பை. தில்லை வாழந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். தில்லை வாழந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். திருநீலகண்டத்து குயவனார்க்கு அடியேன். திருநீல கண்டத்து குயவனார்க்கு அடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன். வெல்லுமாமிக வல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன். விரிபொழில் சூழ் குன்றையார் விறன்மிண்டற்கு அடியேன். அல்லிமெல் முல்லையர்ந்தார் அமர்நீதிக்கு அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. ஏ இலை மலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன். ஏனாதிநாதன் தன் அடியார்க்கும் அடியேன். கலை மலிந்த சீ நம்பி கண்ணப்பர்க்கடியேன். கடவூரிற் கலயன்தன் அடியார்க்கும் அடியேன். மலை மலிந்த தோள்வள்ளல் மானக்கஞ்சாரன் எஞ்சாத வாட்டாய நடியார்க்கும் அடியேன். அலைமலிந்த புனல் மங்கையானாயற்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. ஏ மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன். செம்மையே திருநாளைப் போவார்க்கும் அடியேன். திருக்குறிப்பு தொண்டரம் அடியார்க்கும் அடியேன். மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதைதாள் மழுவினால் எறிந்த அம்மையானடிச்சண்டி பெருமானுக்கடியேன். ஆரூரனாரூரில் அம்மானுக்காளே திருநின்ற செம்மையே செம்மையாற்கொண்ட திருநாவுக்கரையந்த நடியார்க்கும் அடியேன். பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒலி புனல் சாத்தமங்கை நீலநக்கற்கடியேன். அரு நம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரனாரூரில் அம்மானுக்காளே வம்பராவரி வண்டு மணம் நார மலரும் மது மலர்கொண்டையார் அடியலாற் பேணாது எம்பிரான் சம்பந்த நடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிக்காமனடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூல நடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரனாரூரில் அம்மானுக்காளே வார்கொண்ட வனமுலையழுமை வங்கன்கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன். செங்காட்டங்குடிமேய சிறு தொண்டற்கடியேன். கார்கொண்ட கொடை கழறித்தறிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்ட வேர்கோத்தன் களந்திக்கோன் அடியேன். ஆரூரனாரூரில் அம்மானுக்காளே பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன். பொழிற்கருவு துஞ்சிய புகழ்ச்சோழற்கடியேன். மெய்யடியன் நரசிங்க முனையற்கடியேன். பிரிதிரை சூழ்கடல் நாகை அதிபத்தற்கடியேன். கைதடிந்த வரிசிலையான் கலிக்கம்பன் கழியன் கழற்சத்தி வரிஞ்சயர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடவர் அடியார்க்கும் அடியேன். ஆரூரனாரூரில் அம்மானுக்காளே கரை கண்டங்கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நிறை கொண்ட சிந்தையான் நெல்வேலி வென்ற நின்ற சீநெடுமாறன் அடியார்க்கும் அடியேன். துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன். அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவர்க்கடியேன். ஆரூரனாரூரில் அம்மானுக்காளே கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவருங்கழற் சிங்கனடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்ததார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனம் சிறு துணைதன் அடியார்க்கும் அடியேன். குடை சூழ்ந்த புலி அதழ் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்க மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கு அடியேன். முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. மன்னிய சீர்மறை நாவல் நின்ற ஊர் பூசொல் வரிவளையாள் மாணிக்கும் நேசனுக்கும் அடியே. தென்னவனாய் உலகாண்ட செங்கணார்க்கு அடியேன். திருநீலகண்டத்து பாணனார்க்கு அடியேன். என்னவனாம் அரணடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனாமாரூரன் அடிமை கேட்டுவப்பார். ஆரூரில் அம்மானுக்கு அன்பர் ஆவாரே. ஆரூரில் அம்மானுக்கு அன்பர் ஆவாரே. ஏ திருச்சிற்றம்பலம்.